வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
நாக்கில் வெள்ளை படிதல் ஏற்படுவது ஏன்? தீர்வுகள் என்ன? சிலருக்கு வெள்ளை படிதல் அல்லது புள்ளிகள் போன்று எப்போதும் ஒரு படிமம் படர்ந்திருக்கும். சிலர் இதை தினமும் காலை எழுந்து நாவை சுத்தப்படுத்தும் டங் கிளீனரை பயன்படுத்தி சுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். சிலர் இதை பற்றி பெரியதாய் கண்டு கொள்ளவே மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா, சில சமயங்களில் இது விபரீதமான நோய் தாக்கங்களுக்கான அறிகுறியாக கூட தென்படுகிறது. ஆம், உங்கள் உணவு அல்லது அன்றாட தீய பழக்க வழக்கங்களின் காரணமாக உங்கள் உடலில் ஏற்படும் எதிர்மறை விளைவின் அறிகுறியாகத்தான் நாவில் வெள்ளைப்படுதல் இருக்கிறது. உடல் நல காரணங்கள்: நீர் வறட்சி, மருந்துகள், நாக்கு அழற்சி, கேண்டா ஈஸ்ட் தொற்று. பழக்க வழக்க காரணங்கள்: மது, புகை, காரமான உணவுகள், வாய் ஆரோக்கியம். நாக்கு வறட்சி. நிறைய பேர் நாக்கில் வறட்சி ஏற்படும் போது இது போன்ற வெள்ளைப்படுதல் ஏற்படும். இது ஒரு வகையில் வெறுப்பையும் சங்கடத்தையும் உண்டாக்கக்கூடியது. வாய்விட்டு சிரிக்க முடியாது, அசிங்கமாக தெரியும். மேலும் இதற்கு தீர்வே இல்லையா என புலம்பும் நபர்களும் இருக்கிறார்கள்.
T V dot com.
வீட்டு வைத்திய தீர்வுகள். உப்பு. உப்பை நீரில் கலந்து வாய் கொப்பளித்து வாருங்கள். மேலும் பல் துலக்கும் போதும் பற்பொடியில் உப்பு கலந்து பல் துலக்கி வந்தால் இதற்கு நல்ல தீர்வு காண முடியும். கிளிசரின். கிளிசரின் ஒரு மென்மையான தன்மை கொண்ட இயற்கை பொருள். இது நாக்கில் வெள்ளைப்படுதலை போக்க உதவுகிறது. கிளிசரினை பயன்படுத்துவதால் நாக்கில் வெள்ளைப்படுதலை மட்டுமன்றி பற்களையும் வெள்ளையாக்க உதவுகிறது. ஆசிட்டோபிளஸ். இது நாக்கின் மேல் ஒரு கோட்டிங் போல இருந்து வெள்ளைப்படுதலை தடுக்கிறது. இது ஒரு ப்ரோபயாட்டிக். செய்ய வேண்டியவை: தினமும் மறக்காமல் பல் துலக்க வேண்டும். வாயை கொப்பளிக்க வேண்டும். நாக்கை டங் கிளீனர் அல்லது விரல்களை பயன்படுத்தி சுத்தம் செய்ய வேண்டும். மது அருந்திய பிறகு, புகை பிடித்த பிறகு வாயை கழுவ வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.